குண்டலிப்புரவாசனி சண்டமுண்ட விநாசனி பண்டிதஸ்ய மனோன்மணி வராகித்தாயே நமஸ்துதே. ஜெய் வராகி. வராகி பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பணம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் மிக மிக ஒரு அவசியமானதாக இருக்கிறது. இந்த பணம் இல்லாட்டினா நிறைய கஷ்டங்கள், வாழ்க்கையே ஒரு நரகம் போல ஆயிடும். அந்த பணம் இல்லாத கஷ்டப்படுறவங்க, அதே போல பொருள் எந்த ஒரு ஆதாரம் கூட நமக்கு இல்லாம போகலாம். ஆனால் பொருள் ஆதாரம் அவசியம் இருக்கணுங்க. அதுதான் பொருளாதாரம் என்ப சொல்றாங்க. இந்த பொருளாதாரம் என்பது மிக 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 அவசியம். அது இல்லாத இருப்பது நிறைய கஷ்டங்களையும் துயரங்களையும் நமக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். சில பேர் நிறைய கடன்பட்டு கஷ்டத்தில் இருப்பீங்க. சில பேருக்கு வீட்டில் வறுமை நிறைய இருக்கும். வறுமையில வாடுவதும் கடன் பிரச்சனையில இருப்பதும் எவ்வளோ பெரிய கஷ்டம் என்பது எப்படி சொல்லியிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இலங்கை வேந்தன் இப்படிப்பட்ட ஆளு, மாவீரன், மிகப்பெரிய சிவபக்தன் இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரன் என்பவன் ஒரு மிகப்பெரிய சிவன் பக்தன், மாவீரன். அந்த வீரன் கலங்கினான், அழுதான், துடித்தான் அப்படின்னா அதை எப்படி ஓமைப்படுத்தி சொல்லலாம்னா, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். அப்ப ஒரு கடன்பட்டவங்களுடைய நெஞ்சு, அந்த மனசு எப்படி இருக்கும், அவர்கள் எப்படி கலங்கி நிற்பாங்க, அதற்கு ஈடாக சொல்லப்படுகிறார்கள் இலங்கை வேந்தன் அப்படி கஷ்டப்பட்டார். அப்ப ஒவ்வொருடைய வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை என்பது தலைவிரித்தாடும், பண தேவை என்பது மிக அதிகமா இருக்கும். இந்த கஷ்டம்லாம் தீரணும், வீட்டுல சகல ஐஸ்வர்யங்களும் நிலைத்து நிற்கணும், மகாலட்சுமி குடிகொண்டு இருக்கணும், பொருளாதாரம் மேன்மை அடையணும், உயர்வடையணும் அப்படின்னா என்ன செய்யலாம் கேட்டீங்கன்னா, ரெண்டு விதமான பரிகாரங்களை உங்களுக்கு நான் இப்ப சொல்றேன். ஒன்று, என் தாய் வாராகி அம்மாவிற்கு செய்யக்கூடிய பரிகாரம். இன்னொன்று மகாலட்சுமி அம்மாவை பூஜிக்கிற ஒரு பரிகாரம். முதல்ல வாராகி அம்மாவுக்கு எப்படி பரிகாரம் செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு தரக்கூடியவர் நவகிரகத்திலே சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் தான் செல்வத்திற்கு அதிபதி. அதனால இந்த சுக்கிர பகவானுக்கு உரிய தானியமான மொச்சை இருக்குங்க. அந்த மொச்சையை நல்லா வேக வைத்து அதுல தேன் கலந்து வாராகி அம்மாவுக்கு வெள்ளிக்கிழமையில வச்சு படையலிட்டு மகாலட்சுமியோடைய திருக்கரங்களில் எப்போதுமே வைத்திருப்பா. அந்த மகாலட்சுமி தன்னுடைய திருக்கரத்துல எப்போதுமே வச்சிருப்பா. என்னன்னு கேட்டீங்கன்னா செந்தாமரை மலர். அந்த செந்தாமரை மலரை கொண்டு வெள்ளிக்கிழமையில் வாராகி அம்மாவை தொடர்ந்து நீங்கள் பூஜித்து அர்ஜித்து வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும், அந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிவர்த்தி ஆகும். வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும், சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். இது வாராகி அம்மாவுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம். இன்னொரு பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா ஆழ்ந்து கவனிச்சிங்க. இப்ப நமக்கெல்லாம் ஒரு பிரச்சனைன்னா கோயிலை தேடி போவோம். எந்தெந்த கோயிலுக்கோ போவோம், எல்லா சாமியும் வணங்குவோம், எல்லா விதமான பரிகாரங்களும் செய்வோம். நமக்கு இப்ப ஏற்பட்டிருக்கிற பிரச்சனை கடன் பிரச்சனை, பண பிரச்சனை. கையில பணம் இல்லை, கடன் தொந்தரவு, வீட்டில் வறுமை, இது தீரணும். அப்ப இந்த பிரச்சனை தீரணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கெல்லாம் இந்த செல்வத்துக்கெல்லாம் அதிபதியா இருக்கிற அவர் மகாலட்சுமி அம்மா. அந்த மகாலட்சுமி அம்மனுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவள் எந்த கோயிலுக்கு போனாலோ, எந்த கோயிலுக்கு போய் அவளுடைய பிரச்சனையை தீர்த்து கொண்டாலோ அந்த கோயிலை தேடி நாம போகணும். நம்ம போனோம்னா நிச்சயமா நம்மளுடைய, அதாவது உங்களுடைய எல்லா விதமான பண கஷ்டங்களும் தீரும். ஒரு புராணத்துல சொல்லுவாங்க, ஒரு முறை மகாவிஷ்ணுவுக்கும் விஷ்ணுவுக்கும் மகாலட்சுமி அம்மாவுக்கும் சண்டை ஏற்பட்டுச்சு. இந்த சண்டை எதனால ஏற்பட்டதுன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமானால ஏற்பட்டது. மகாவிஷ்ணு அந்த பாற்கடலை கடையும் பொழுது அந்த அமுதத்தை தேவர்களுக்கு அளிப்பதற்காக என்ன செய்தார்னு கேட்டீங்கன்னா மோகினி அவதாரம் எடுத்தார். மோகினி அவதாரம் எடுத்து தேவர்களுக்கு அமுதத்தை கொடுக்கிறார்.
அந்த மோகினி அவதாரத்துல அவ்வளோ அழகா இருந்திருக்கிறார் மகாவிஷ்ணு. பெண்ணாக அவதாரம் எடுத்தார். அந்த மோகினியை பார்த்து மயங்கிட்டார். யாருன்னு கேட்டீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமானே மயங்கிட்டார். மயங்கி அந்த மகாவிஷ்ணுவோடு சேர்ந்து சேர்றாரு. அதன் மூலமாக அவர்களுக்கு பிறந்த குழந்தை தான் ஐயப்பன். இந்த சம்பவம் மகாலட்சுமிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன பண்ணாங்க, அந்த பெருமாளோடு சண்டை போட்டுக்கிட்டு வந்துட்டாங்க. அந்த மோகினி பெண்ணை தேடி போனல, இனிமே நான் உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா லட்சுமி அம்மா என்ன பண்ணாங்க, மகாவிஷ்ணுவை விட்டு விலகி வந்துட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரொம்ப நாள் அவங்களால விஷ்ணுவை பிரிஞ்சு இருக்க முடியல. திரும்ப அவரோடு போய் சேரணும் அப்படின்னும் போது அவங்களுடைய ஈகோவும் தடுக்குது. இன்னொன்னு அவரும் இறங்கி வரல, மகாவிஷ்ணுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில வரல. இப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணமானவர் யாரு? சிவபெருமான். அவர்கிட்டே நியாயத்தை கேட்போன்னு சொல்லி சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிகிறாங்க. இந்த கடும் தவம் புரியும் போது சிவபெருமான் வரல. மிக மிக கடும் தவம் சிவபெருமானை நினைத்து கடும் தவம் செய்துகிட்டே இருக்கிறாங்க. அப்பையும் அவர் வரல. என்ன செய்யறாங்க கேட்டீங்கன்னா, பில்வம், அதாவது வில்வ மரமாக மாறி சிவபெருமானுக்கு வில்வ இலைகளாக அர்ச்சனை செய்து தவம் செய்யறாங்க. வில்வ மரமாவே மாறிடுறாங்க. மாறி அந்த இலைகளை உதிர்த்து சிவபெருமானை வணங்கி தியானம் பண்றாங்க. மனம் இறங்கி வரார் சிவபெருமான். என்னம்மா ஏன் இவ்வளோ கடுமையான தவம் புரியுறிய, என்ன கஷ்டம் உனக்கு, என்ன வேணும் உனக்கு அப்படின்னும் போது, இந்த நான் என் ஐயன் விஷ்ணுவோடு சேரணும் அப்படின்னு அந்த அம்மா வரம் கேட்கிறா. உடனே சிவபெருமான் மகாவிஷ்ணுவை அழைத்து இந்த லட்சுமி தேவியை ஒரு சாலகிரமமாக மாற்றி மகாவிஷ்ணுடைய வலது மார்பிலே பதித்து விடுகிறார். அதனால்தான் மகாலட்சுமி அன்னைக்கு இன்னைக்கும் விஷ்ணுவுக்கு வலபாகத்துல எப்போதும் ஒரு இடம் உண்டு. பல்லாண்டு காலம் அந்த மகாவிஷ்ணுடைய வலது மார்பிலே நீ வீற்றிருப்பாய் அப்படின்னு அருளாசியை புரிந்து ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுறார். இந்த அம்மா அதோட மட்டும் நிக்கல, இன்னொரு வரத்தையும் கேட்கறாங்க. என்ன வரேன்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமானே எனக்கு எல்லா விதமான சகல விதமான ஐஸ்வர்யங்களுக்கும் நான் அதிபதியாக வேண்டும் அப்படின்னு சிவபெருமானுகிட்ட வரன் கேட்கிறார் அந்த அம்மா.
சிவன் என்ன பண்றாருங்க, ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல, யோசிக்கல. உடனே அது வரையில சகல விதமான செல்வத்திற்கும் அதிபதியாக இருந்த அந்த சிவபெருமான் உடனே என்ன பண்றாருங்க, தன்னுடைய ஐஸ்வர்ய மகுடத்தை எடுத்து லட்சுமி தேவிக்கு அணிவிக்கிறார். அந்த கணம் பொழுது எப்பேற்பட்ட பதவி பாருங்க, சகல ஐஸ்வர்யர்களுக்கும் அதிபதியாக அந்த ஒரு கணத்துல மகாலட்சுமிக்கு அருள் புரிகிறார். தன்னுடைய ஐஸ்வர்ய மகுடத்தை எடுத்து மகாலட்சுமிக்கு சூடுகிறார். அன்றைய நாள்ல இருந்து மகாலட்சுமி அம்மா சகல ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதியாகிறார். அவளிடத்திலிருந்து தான் அத்தனை விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சேருது. அதனால மகாலட்சுமி அம்மா இதற்கு நன்றிகள்னா என்ன பண்ணுவா, அவளை நிந்தனை பண்ணா கூட அவ பெருசா எடுத்துக்க மாட்டா. மகாலட்சுமி அம்மா அவளை நிந்தனை பண்ணா கூட பெருசா எடுத்துக்க மாட்டா. ஆனால் சிவபெருமானை யாராவது நிந்தனை செய்தால் அடுத்த கணமே அவர்களை விட்டு மகாலட்சுமி அம்மா விலகிடுவார். அதே போல அந்த மகாலட்சுமிக்கென்று பூஜையில அவசியம் இந்த வில்வம் இருக்கணுங்க. ஏன்னா அந்த வில்வத்தை கொண்டுதான் சிவபெருமானை அர்ச்சனை செய்து அந்த வரத்தை பெற்றார். அதனால வில்வ இலைகளால் லட்சுமி பூஜை செய்யும் போது அவசியம் வில்வ இலைகள் இருக்கணும். இப்படி அந்த சகல செல்வத்துக்கும் அதிபதியாக அந்த ஆனாலே அந்த மகாலட்சுமி அம்மா அந்த சேத்திரம் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அந்த சேத்திரத்துக்கு நீங்க போனீங்கனாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள்லாம் தீரும். முக்கியமா பணம் கஷ்டம் தீரும். அந்த சேத்திரம் எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, திருச்சி மாவட்டத்துல திருச்சியில இருந்து முசிறி போற வழியில, திருச்சியில இருந்து 32 கிலோமீட்டர் முசிறி போற ரோட்ல 32 கிலோமீட்டர்ல வெள்ளூர் அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல சிவபெருமான் திரு காமேஸ்வரராகவும் அம்பாள் சிவகாம சுந்தரியாகவும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருத்தலத்துல குபேர மூலையில, சுற்றுப்பிரகாரத்தில் குபேர மூலையில மகாலட்சுமி அம்மா ஐஸ்வர்ய மகுடத்தோடு காட்சி கொடுத்திருக்கிறார். தல விருட்சமாக வில்வ மரம் இருக்கும். இந்த கோயிலுக்கு நீங்கள் ஒரு முறை சென்று வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களும் நீங்கும், செல்வங்கள் சேரும், கடன் பிரச்சனை எல்லாம் தீரும்.
இதுல இன்னொரு பரிகாரமும் சேர்ந்திருக்கு. ஏன்னா அந்த அம்மா ரெண்டு வரம் வாங்கியிருக்கா. ஒண்ணு கணவனோடு சேர்ந்தது, இன்னொன்னு மகாலட்சுமியுடைய அம்சம் பெற்றது. அதனால இந்த கணவன் மனைவி பிரச்சனை உள்ளவர்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனை கட்டாயம் தீரும். கடன் பிரச்சனை இருக்கு, தொழில் நஷ்டம் இருக்கு, வறுமையில் இருக்கும், பண தேவை அதிகமா இருக்கு, வீட்டுல எப்போதும் கஷ்டமா இருக்குது அப்படின்னு இருக்கிற அத்தனை பேரும் இந்த கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. அங்க இருக்கிற திருக்காமேஸ்வரரையும் சிவகாம சுந்தரியும் மகுடம் சூடிய ஐஸ்வர்ய மகுடம் சூடிய லட்சுமி தேவியும் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில சந்தோஷம் மட்டுமே நிலைச்சிருக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு உண்டாகும். மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதும் முக்கியமாக திருக்காமேஸ்வரருடைய அருளை பெறுவதும் அவ்வளோ நல்லதுங்க. அதனால இந்த இரண்டு பரிகாரத்தையும் செய்து, ஒன்று வாராகி அம்மாவுக்கு எப்படி செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கோயிலுக்கும் நீங்க அவசியம் போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில மகாலட்சுமியோட அருளாலையும் வாராகி அம்மாவுடைய அருளாலையும் எல்லா வளமும் பெற்று சகல ஐஸ்வர்யங்களோடு சகல சம்பத்துக்களோடு சகல சந்தோஷங்களோடு நிம்மதியா வாழலாம். அம்பாள் வராகி அம்மா உங்களுக்கு எப்போதும் துணையா இருப்பா. ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.